உடையார் இரண்டாம் பாகம் அத்தியாயம் அறுபத்தி ஒன்பது. அப்படி செய்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த சவுக்கடிகள். ஒரு எச்சரிக்கை. சவுக்கடி மட்டுமல்ல, உடனடியாக அதற்கு உதவியும் செய்யப்பட்டது. வைத்தியம் பார்க்கப்பட்டது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தஞ்சை நகரம் முழுவதும் உன்னை போன்ற அவனை போன்ற வீரர்கள் ஆயிரம் ஆயிரமாய் நிறைந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் வேலைக்காரிகளையும் அரசிகளையும் அரசியின் தோழிகளையும் வாயை பிளந்த வண்ணம் வேடிக்கை பார்க்கிறார்கள். கண்களில் காமம் ததும்ப ஏதேனும் பேசுகிறார்கள். அவர்களுடைய இந்த மனநோக்கை திசை திருப்ப மாமன்னர் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் வேறு வழி செய்திருக்கிறார். தஞ்சை முழுவதும் தளிச்சேரி பெண்களை கொண்டு வந்து நிரப்பியிருக்கிறார். நாளை அல்லது நாளை மறுநாளிலிருந்து தளிச்சேரி பெண்கள் வீதி ஓரங்களில் ஆட்டம் பாட்டங்களில் ஈடுபடுவார்கள். போராலும் போரில் கைது செய்த செய்யப்பட்டதாலும் அடிமையாக அழைத்து வரப்பட்டதாலும் மன அவஸ்தைக்கு உள்ளான அந்த வீரர்களுக்கு இந்த ஆட்டமும் பாட்டமும் சுகம் தரும், அமைதி ஏற்படுத்தும். உனக்கு அம்மாதிரி பெண்களை பார்க்க வேண்டுமென்ற ஆசை வரவில்லை? இல்லை. ஏன்? நான் உங்கள் அருகேயே உங்களை பார்த்தபடி இருக்க விரும்புகிறேன். சற்றென்று அந்த அதிகாரிச்சி முகத்தில் மாறுதல் ஏற்பட்டது. ஏன் என்னை எதற்காக பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றாய்? எனக்கு அழகான பெண்களை விட திறமையான பெண் மீதுதான் காதல் ஏற்படும். நீங்கள் பேசியதும் உத்தரவிட்டதும் தீர்ப்பு சொன்னதும் எனக்கு வியப்பை கொடுக்கின்றன. கெட்டிக்கார பெண்களை தான் என்னால் நேசிக்க முடிகிறது. அந்த அதிகாரிச்சி வாய்விட்டு சிரித்தாள். என்ன, என்னை நேசிக்கிறாயா? அது போன்ற ஒரு உணர்வு, ஒரு வியப்பு கலந்த உணர்வு. உங்களை அதிகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசை ஏற்படுகிறது. உங்களோடு பழக வேண்டும், உங்களிடம் பல கேள்விகள் கேட்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். நீங்கள் யாருக்கு பிறந்தீர்கள்? எப்படி வளர்ந்தீர்கள்? ஏன் அதிகாரிச்சியாக மாறினீர்கள்? உங்களுக்கு திருமணமாகிவிட்டதா? உங்கள் கணவர் யார்? உங்களை எ உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் என்று கேட்க கேட்க அதிகாரிச்சிக்கு இடிமுழக்கம் போல் அதிகாரிச்சி இடி முழக்கம் போல் வாய்விட்டு சிரித்தாள். அவனுக்கு அருகே வந்தாள். தோளில் கை வைத்தாள். எனக்கு உன்னை பிடித்திருக்கிறது. உன்னுடைய ஆவல் உண்மையாக இருக்கிறது. சோழ தேசத்தை தெரிந்து கொண்டுதான் பாண்டிய தேசத்திற்கு போகப் போகிறேன் என்கிற உன்னுடைய எண்ணம், கவலை நியாயமானது. உன்னுடைய உண்மையான நாட்டுப்பற்றை நான் புரிந்து கொள்கின்றேன். நீயும் நானும் தமிழ் பேசுகிறவர்கள். தமிழ் வளர்த்த சங்கம் உடையது மதுரை. தமிழுக்கு உரமிட்டது தஞ்சை. நமக்குள் பேதமோ அடிதடி ரகளையோ தேவையற்றது. பாண்டியர்களுக்கும் சோழர்களுக்கும் நடுவே பல போர்கள் தவிர்க்கப்பட்டிருக்கலாம் இருக்கலாம். பல உயிர்கள் பலியாவதை நிறுத்தி இருக்கலாம். ஏனோ விதி அவ்விதம் செய்யவில்லை. இனிமேலாவது அவ்வித பிரிவுகள் இல்லாமல் நாம் ஒற்றுமையாக இருக்க விரும்ப வேண்டும். சோழர்கள் பாண்டிய தேசத்தை ஆட்சி செய்வதை விரும்பவே இல்லை. அதனால்தான் அங்குள்ள சோழ பிரதிநிதிக்கு சோழ பாண்டியன் என்று பெயர் வைத்திருக்கிறார் உடையார் ஸ்ரீ ராஜராஜர். அதிகாரியெல்லாம் பாண்டியர்களாகவே இருக்க வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறார். அப்படி இருந்தும் வருகின்றார்கள். ஒருவேளை நீ பாண்டிய தேசத்தில் இருந்தால் நீயும் அங்கொரு நல்ல அதிகாரியாக இருந்திருப்பாய். வாய்விட்டு இப்பொழுது குணசீலன் சிரித்தான். அங்கு போய் வெறும் அதிகாரியாக இருப்பதில் என்ன லாபம்? அதிகாரம் முழுவதும் சோழர் கையில் இருக்கிறது. அங்கு வெறும் பொம்மையாக இருப்பதை காட்டிலும் இங்கு அடிமையாக சுற்றி கொண்டிருப்பது நல்லது என்று தோன்றுகின்றது. என்னுடைய முதல் ஈர்ப்பு கோயில், அடுத்த ஈர்ப்பு சோழ தேசத்தின் நிர்வாகம், அதற்கு அடுத்த ஈர்ப்பு சோழ தேசத்தின் பெண்கள், அதற்கு அடுத்த ஈர்ப்பு பேசாமல் மெல்ல குணசீலன் நிறுத்தினான். சொல், நான்காவது ஈர்ப்பு என்ன? வல்லவரையர் வந்தியத்தேவர். இவரை சந்திக்க வேண்டுமென்று நான் மிகவும் ஆசைப்பட்டேன். விதி என்னை அவர் அருகே வந்து சேர்த்து விட்டது. என்னை பார்த்ததும் வந்தியத்தேவர் நெருங்கி வந்து தலையை தடவினார். எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அப்படி என்ன வந்தியத்தேவரின் மீது காதல்? அதிகாரிச்சி கை கட்டி கொண்டு இடது புஜத்தை சுவரில் சாய்த்து கொண்டு சற்று கோணலாக நின்றபடி குணசீலனை பார்த்து கேட்டாள்.
அந்த ஒயில் அவளின் வடிவமைப்பு குணசீலனுக்கு பிடித்திருந்தது. உடம்பு தாண்டி முகத்தில் ஒரு துருதுருப்பும் கண்களில் ஒரு ஒளிவீச்சும் இருப்பதை குணசீலன் உணர்ந்தான். அவளோடு பேச ஆசைப்பட்டான். வந்தியத்தேவர் நடுநாடு தாண்டி தொண்டை மண்டலத்தின் ஆரம்பத்தில் இருக்கின்ற ஒரு தேசத்தின் தலைவர். திருவல்லம் என்கிற ஊரில் அரச பரம்பரையில் வந்தவர். அவர் இளவரசர் கூட அல்ல, அரசரின் மூன்றாவது மனைவிக்கு மகனாக பிறந்தவர். பிறகு திருவல்லத்தில் எந்த பதவியும் கிடைக்காது என்று தெரிந்து தஞ்சை நோக்கி தனியாக பயணப்பட்டவர். எலிக்கு தலையாக இருப்பதை விட சிங்கத்திற்கு வாலாக இருக்கலாம் என்று நினைத்து அவர் தஞ்சையை நோக்கி வந்திருக்க கூடும். ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளைஞனை இந்த தஞ்சை நாடி பிடித்து பார்த்திருக்கும், உலுக்கி என்ன என்று விசாரித்திருக்கும். அவருக்கு உண்மையிலேயே உரமுள்ளதா என்று பரீட்சித்து பார்த்திருக்கும். அத்தனை பரீட்சையிலும் தேறி எல்லா சோதனைகளையும் தாண்டி சோழர்களின் குலக்கொடியான குந்தவையை கைப்பிடித்தது அவருடைய ஜாதக விசேஷம், புத்தி கூர்மை, திறமை. ஆனால் இங்கும் பிரச்சனை இருக்கிறது. சோழகுல கொடியை மணந்துவிட்டு சோழர்கள் கொண்டாடுகின்ற குந்தவை தேவிக்கு கணவனாக வந்துவிட்டு, அப்படி கணவனாகவே இருக்கிற பொழுதே சோழ தேசத்திற்கு வெறும் அதிகாரியாகவும் இருக்க வேண்டும். இப்பொழுது அவர் அரசர் அல்ல, இரவல் இளவ இளவரசர் அல்ல, பெருந்தனம் என்று அழைக்கப்படும் ஒரு அதிகாரி, படை தளபதி. உடையார் ஸ்ரீ ராஜராஜருக்கு இணையாகவோ இளவரசர் ராஜேந்திரருக்கு இணையாகவோ அல்லது பிரம்மராயருக்கு அருகில் அமரவோ கூட முடியாதபடி இன்னும் ஒரு படி கீழ் இருக்க வேண்டியவர். அப்படி இருப்பதற்கு சம்மதித்து சோழ தேசத்தில் தன்னை கரைத்து கொண்டு சோழ தேசத்திற்காக தன்னுடைய வாழ்நாளையும் புத்தி கூர்மையையும் உடல் வலிமையையும் மன தூய்மையையும் சமர்ப்பணம் செய்திருக்கிறார். ஒரு பெண்ணுக்கு நல்ல கணவனாக வாழ்கின்றார், நல்ல அதிகாரியாகவும் இருக்கிறார். எனக்கு தேசத்தை பிரிந்து பங்கு போட்டு ஒரு அரியாசனமும் ஒரு பீடமும் தா என்று சொல்லவில்லை. மனமுவந்து உடையார் ஸ்ரீ ராஜாராஜ தேவருடைய தலைமையை ஏற்று, ராஜேந்திர சோழரின் தலைமையை ஏற்று ஒரு அதிகாரியாக மட்டும் பணிபுரிகிறார் என்றால் அவர் மனம் எத்தனை விசாலமானது, அவருடைய தெளிவு எத்தனை உயர்வானது.
அவர் பெருந்தனம் எனப்படும் அதிகாரிதான். ஆனாலும் அவரை போர் வீரர்கள் அரசரை போல் பார்க்கிறார்கள். பெரியவர்கள் அவரை வணங்கி துதிக்கின்றார்கள். நல்லவர்கள் எல்லாம் கை கட்டி நிற்கிறார்கள். ஊர் மக்கள் அவரை பார்த்தவுடன் மேல் துண்டை வீசி அவர் பெயர் சொல்லி வாழ்த்துகிறார்கள். பெண்கள் குலவை இடுகிறார்கள். குழந்தைகள் அவருக்கு அருகே போய் வியப்புடன் பார்க்கின்றனர். அப்படியானால் இதற்கு என்ன அர்த்தம்? அந்த அதிகாரிச்சி முகம் அசைக்காது கேட்டாள். அவர் அதிகாரத்தால் சோழ மன்னரின் இடத்தை பிடிக்கவில்லை. அவருக்கு பதவி தேவையில்லை. பண்பால், அன்பால், நல்ல குணத்தால் சோழ மக்களை வந்தியத்தேவர் கட்டி போட்டிருக்கிறார். மன்னரை கண்டு பயப்படும் ஜனங்கள் வந்தியத்தேவரை நெருக்கமாக நின்று பார்க்கின்றனர். குந்தவை தேவியாரிடமும் வந்தியத்தேவரிடமும் தங்கள் குறைகளை பயமின்றி சொல்லலாம் என்று நினைக்கின்றார்கள். இது மிக சாமர்த்தியமான விஷயம். அதீத புத்திசாலித்தனம். சோழ தேசத்தை ஆட்சி செய்வது உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் அல்ல, பிரம்மராயரும் அல்ல, வந்தியத்தேவரும் குந்தவை பிராட்டியாரும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். போக போக இதை நான் தெளிவாக புரிந்து கொள்வேன் என்று நினைக்கின்றேன். உரத்த கு குரலில் மனம் விட்டு குணசீலன் அதிகாரிச்சியிடம் பேச பின்னாலிருந்து கைத்தட்டும் மெல்லிய சத்தம் கேட்டது. குணசீலன் திரும்பினான். அங்கே குந்தவை தேவியார் நின்று கொண்டிருந்தார். அவருக்கு பின்னால் இடுப்பில் கை வைத்தபடி முகத்தில் புன்னகையுடன் வந்தியத்தேவர் குல குணசீலனை பார்த்து கொண்டிருந்தார். குந்தவை நாச்சியாரின் அந்தரங்க அதிகாரிகள்தான் கைத்தட்டினார்கள் என்பது தெள்ள தெளிவாக தெரிந்தது. எஜமான் இருக்கும் பொழுதே மற்றவர்களை பாராட்டுவது என்பது வேறு எந்த தேசத்திலும் வேறு எந்த ஊழியரும் செய்ய முடியாது. ஆனால் சோழ தேசத்தில் செய்ய முடியும். எஜமானரை பாராட்ட முடியும். ஏன் என்னை பாராட்டவில்லை என்று எஜமானரை கேட்க முடியும். எஜமானர் முன்னே இன்னொருவரை புகழ்ந்துரைக்க முடியும். வந்தியத்தேவரை தாண்டி கொண்டு குந்தவை நாச்சியார் முன்னேறி வந்தார். குணசீலன் வியப்போடு பார்த்தான். இதுவும் பாண்டிய தேசத்தில் நடக்காது. புருஷன் இருக்க பெண்கள் முன்னே வந்து ஒரு நாளும் பேச மாட்டார்கள். அப்படி பேசினால் அது ஏதோ ஆபத்தான மோசமான நேரமாகத்தான் இருக்கும்.
ஒரு சபை போல கூடியிருக்கும் இடத்தில் புருஷனை தாண்டி பெண்கள் ஒருபோதும் வந்ததே இல்லை, வய வர முயற்சித்ததும் இல்லை. இங்கே குந்தவை நாச்சியார் மிக அழகாக நடந்து வந்து வலது கையால் புருஷன் தோளை பற்றி சற்று நகர்த்திவிட்டு முன்னேறி குணசீலனை ஊடுருவி பார்த்தார். நீ தைரியமாக பேசியது சந்தோஷம். உன்னுடைய அனுமானத்தை வெளியே சொன்னதில் விவேகம் இருக்கிறது. ஆனால் நண்பனே, தஞ்சையின் ஒவ்வொரு அங்குலத்தையும் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் ஆட்சி செய்கிறாரே தவிர வேறு எவரும் இங்கு தலைமை ஏற்க மனதாலும் துணிவதில்லை. இங்கு ஒவ்வொரு செயலும் அவரின் ஆணையோடும் அனுமதியோடும் தான் நடந்து கொண்டிருக்கின்றனவே தவிர தான் தோன்றியாய் தான் தோன்றியாய் இங்கு ஒருவரும் நகர்வதில்லை. சோழ மண்டலத்தை உண்மையாய் ஆட்சி செய்வது வந்தியத்தேவரும் குந்தவை நாச்சியாரும் என்று நீ பேசுவது சிரிப்பாய் இருக்கிறது. என் புருஷன் அவருக்கு உதவி. என் புருஷன் அவருடைய என் புருஷன் அவருடைய பெருந்தனம். என் புருஷன் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரின் சேனாதிபதி, ஒரு குறிப்பிட்ட படைக்கு தலைவர், ஒரு எல்லையை கண்ணும் கருத்துமாய் காக்கின்றவர். நான் குடும்பத்தை நிர்வகித்து கவனித்துக் கொள்கின்றேன். என்னை போன்று பட்டமகிஷி உலகம் மகாதேவியும் இன்னும் சிலரும் குடும்பத்தை நிர்வகிக்கின்றார்கள். மன்னரை கவனித்து கொள்ள தனியாக ஆட்கள் இருக்கின்றார்கள். சோழ தேசம் பல்வேறு குழுக்களாக பிரிந்து அதே நேரம் ஒற்றுமையாய் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரின் தலைமையின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உடையார்தான் இந்த சோழ தேசம் என்கிற பெரிய தேரின் அச்சு. அவரின்றி இந்த தேர் நகர முடியாது. சக்கரமோ ஏற்காலோ கொடிமரமோ தொங்கும் மணிகளோ தான் தான் என்று சொல்லிக்கொள்ள முடியாது. கடவுளின் அருள் என்ற குதிரைகள் இழுக்க இந்த சோழ தேசம் வெற்றியை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறது. இங்கு பேசியதை வெளியில் சொல்ல வேண்டாம். இப்படி இனிமேல் பேச வேண்டாம். நீ புகழ வேண்டுமென்றால் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரின் தேவரை மட்டுமே புகழ்ந்து பேசினால் போதும். அதுவும் அவசியமில்லை. அமைதியாய் நடந்து கொண்டால் போதும். உன் ஆற்றலை வெளிக்காட்டினால் போதும். அதிகம் பேசுகிற பொழுது சந்தேக வர வாய்ப்பு இருக்கிறது என்று முகத்தை கூர்மையாக வைத்துக்கொண்டு சொன்னார். வந்தியத்தேவர் இடமறித்தார். மனைவியை தாண்டி முன்பக்கம் வந்தார். அவனை ஊடுருவி பார்த்தார். அறுபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் முடிவுற்றது.